எலும்பு தேய்மானம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். எலும்பு தேய்மானம்னா எலும்புகள் பலவீனமாகி ரொம்ப எளிதாக உடைஞ்சு போகிற நிலைமை. இதை தான் ஆஸ்டியோபோரோசிஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. நம்ம உடம்புல எலும்புகள் ரொம்ப உறுதியாக இருக்கும். அதுக்கு காரணம் எலும்புகளில் இருக்கிற கால்சியம், பாஸ்பரஸ் மாதிரியான சத்துக்கள் தான். எலும்பு தேய்மானம் வரும்போது எலும்புல உள்ள இந்த சத்துக்கள் குறைஞ்சு எலும்புகள் மெலிசாகிடும். இதனால் சும்மா கீழே விழுந்தாலே இல்லை சின்ன அடிபட்டாலோ கூட எலும்பு முறிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. பொதுவாக வயசானவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை அதிகமாக வரும். முக்கியமாக பெண்களுக்கு மாதவிடாய் நின்னதுக்கு அப்புறம் உடம்புல இருக்கிற ஹார்மோன் குறைஞ்சதுனால எலும்பு தேய்மானம் அதிகமாகும். ஏன் எலும்பு தேய்மானம் வருது? வைட்டமின் டி, கால்சியம் குறைவு இருக்கிறதுனால. எலும்புக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கிற இந்த ரெண்டு சத்துக்களும் குறைவாக இருக்கிறதுனால வரும். பெண்களுக்கு மாதவிடாய் காலத்துக்கு அப்புறம் ஹார்மோன் குறையிறது ஒரு முக்கியமான காரணம். சோம்பேறித்தனமாக இருந்தால் எலும்புகளும் பலவீனமாகிடும். அதனால் உடற்பயிற்சி தினமும் செய்யணும். மது மற்றும் புகைப்பழக்கம் இதெல்லாம் எலும்போட வலிமை தன்மையை குறைக்கும். பரம்பரையாக கூட இந்த எலும்பு தேய்மானம் வரக்கூடும். உங்கள் குடும்பத்தில் யாருக்காவது இதே பிரச்சனை ஏற்கனவே இருந்தால் உங்களுக்கும் இது வர வாய்ப்பு இருக்குது. எலும்பு தேய்மானத்தை தடுக்க கால்சியம், வைட்டமின் டி அதிகமாக இருக்கிற உணவுகளை சாப்பிடணும். தினமும் உடற்பயிற்சி செய்யணும். உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்.